இந்த தான் மக்கள் டெய்லி பயணிக்கிறாங்களா அப்படின்றது எனக்கு மிகப்பெரிய ஒரு மனவேதனையாக கடக்க வேண்டிய ஒரு பாதை ஒரு மணி நேரமாயும் அந்த மோசமான ஒரு சாலைகளை நீங்க வந்து நம்ம பல்லாவரத்துல இருந்து அழகாக்குத்தையும் இருக்கிற ஆட்சியில இருக்கும் திமுகவை சேர்ந்தவர்கள் உடனடியாக இந்த பகுதிக்கு வந்து இந்த ரோடினுடைய நிலைமை என்ன என்பதை பார்க்கணும் எங்கேயோ உட்காந்துக்கிட்டு எங்கள் ஆட்சி ஆட்சி சிறந்த அப்படின்னு இருந்தீங்கன்னா மக்கள் வந்து எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி நாங்கள் ஆர்ப்பாட்டம் இன்னைக்கு நான் நான் வரேன்னு பேட்ச் ஒர்க் பண்ணி மேனேஜ் பண்ணுறாங்க அன்றாடம் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் இந்த ரோட்டில் எப்படி டெய்லி பயணிப்பாங்க அப்படிங்கிற ஒரு இது வேண்டாம்மா இன்னைக்கு பத்திரிகையாளர்கள் பொதுமக்கள் இன்னைக்கு சின்ன குழந்தைங்க ஸ்கூல் போகணும் ஆஃபீஸ் போகணும் எவ்வளோ இருக்கு எப்படி இந்த ரோட்ல டெய்லி பயணிக்க முடியும் உடனடியாக கார்ப்பரேஷன் இன்னைக்கு பல்லாவரத்துல இருந்து அனகாபத்தூர் மற்றும் இந்த குற்றத்தூர் வரைக்கும் எல்லா ரோடையும் உடனடியாக சரி செய்து மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும் இல்லைனா மக்களுடைய எதிர்ப்பை நிச்சயமாக திமுக அரசு பெறும் என்பதில் எந்த மாற்று கருத்து இல்லை என்பதை தேமுதிக சார்பாக மட்டும் இல்லை மக்கள் சார்பாக என் கருத்துக்களை இங்கே பதிய வைக்கிறேன் அப்படி சொல்லியும் நீங்கள் செய்யலைன்னா உறுதியாக நான் சொல்றேன் மாபெரும் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் தேமுதிக சார்பாக என் தலைமையிலே நிச்சயமாக நடத்துவேன் என்பதை இந்த நேரத்தில் நான் உறுதியாக தெரிவிக்கிறோம் மக்களுக்காக தான் இந்த ஆட்சி தயவு செஞ்சு உங்க அமைச்சர்களை அனுப்புங்க எம்எல்ஏக்களை அனுப்புங்க என்ன இங்க இருந்து நிலைமை புரிந்து கொள்ள

இந்த மாதிரி ஒரு பெஸ்ட் ரோடு தமிழ்நாட்டில் எங்கேயுமே பார்க்க முடியாது என்ற அளவுக்கு இருக்கிறது இந்த அரசு உடனடியாக கவனம் செலுத்த சரிங்களா மேடம் பாய்கர் நாடேன் பாய்கர் நாடேன் பாய்கர் நாடேன் பாய்கர் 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 பாய்க நம்முடைய கழகத்துடைய நிர்வாகிகளுக்கும் மனித நலையில் வருவதை பகுதி கழகத்துடைய நிர்வாகிகளுக்கும் ஒத்திகை கழகத்துடைய செயலாளர் நகர கழகத்துடைய செயலாளர்கள் பேருந்துடைய செயலாளர்கள் ஒவ்வொருவராக